lankasri உறவுகளுக்கு வணக்கம். இலங்கையில் தற்பொழுது அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம்தான், குறிப்பாக அரசியல் வட்டாரங்களிலே அதிகமாக பேசப்படுகின்ற பல விடயங்களில் ஒரு முக்கியமான விடயம்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சனுடைய விஜயராம மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பான விடயம். நான் தற்பொழுது நிற்பது விஜயராம மாவட்டத்தில். எனக்கு பின்னால் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும் அந்த உத்தியோகபூர்வ இல்லம், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சனுடைய உத்தியோகபூர்வ இல்லம் அமைந்திருக்கும் இடம் தான் இது. ஆகவே இந்த வீடு தொடர்பாக தான் இப்பொழுது அரசியல் வட்டாரங்களிலே பெரிதும் பேசப்படுகின்றது, எங்களுக்கு தெரியும். குறிப்பாக நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பில் கூட இந்த விடயம் பேசப்பட்டது. ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் நிறைய விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த விடயங்களை தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தெரியும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பல வருட காலமாக விஜயராம மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற இந்த வீட்டில் தான் வசித்து வருகின்றார், அவருடைய குடும்பத்தின் அனைவரும். ஆகவே இந்த நிலையில் இப்பொழுது அனுர ஜனாதிபதி அவருடைய இந்த அரசாங்கத்தின் ஆட்சியிலே அரச சொத்துக்களை வீண் விரயமாக பயன்படுத்தக்கூடாது, அவற்றை மீண்டும் அரசாங்கத்திற்கு பொறுப்பு கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. இப்பொழுது இவர்களுக்கான பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அறுபது பேர் வரை குறைக்கப்பட்டிருக்கின்றது. முன்னதாக அறுநூ ஐநூறு பேருக்கும் மேற்பட்டோர் இருந்தார்கள், பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். அதற்கும் மாத கணக்கிலே பல மில்லியன் கணக்கில் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே இப்பொழுது அறுபது உத்தியோகத்தர்கள் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டிருப்பதோடு இந்த வீடை புனரமைப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தாம் ஆட்சியில் இருந்த காலத்தில், பதவியில் இருந்த காலத்திலே பல மில்லியன் கணக்கில் செலவழித்திருப்பதாக நிறைய தகவல்களை இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பிலே அவர் தெரிவித்திருந்தார். அந்த விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். இப்பொழுது இந்த ஆட்சியின் கீழ் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன, அதே போல் சந்திரிகா குமாரதுங்க அம்மையார் இவர்களுடைய வீடுகள், உத்தியோகபூர்வ இல்லங்கள், அரசுக்கு சொந்தமான இல்லங்கள் மீண்டும் கையளிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏனைய ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, அதே போல் முன்னாள் கோட்டாபய ராஜபக்ச ஆகியோர் அவர்கள் அரசாங்கத்தினுடன் தொடர்புடைய வீடுகளை பயன்படுத்தவில்லை. அவர்கள் அதை கையெழுத்து விட்டு அவர்களுடைய தனிப்பட்ட வீடுகளில், இல்லங்களில் வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இன்னமும் அரசாங்கத்திற்கு மீள கையளிக்காமல் இருக்கின்ற வீடுகளாக மைத்திரிபால சிறிசேன அவர்களுடைய வீடு, முன்னாள் மஹிந்த ராஜபக்சவுடைய வீடு, சந்திரிகா அம்மையாருடைய வீடுகள் தான் இன்னும் இருக்கின்றது. இவற்றை மீண்டும் அரசுக்கு இவர்கள் கையளிக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறியிருக்கின்றார், எனக்கு எழுத்து மூலமாக அறிவிக்கப்பட்டால் மாத்திரம்தான் நான் இல்லத்திலிருந்து செல்வேன். ஆகவே அதற்கான நடவடிக்கைகள் எடுக்குமாறு அரசாங்கத்திற்கு அவர் தரப்பிலே கூறப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று இந்த அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பிலே ஊடக சந்திப்பில் அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ சொல்கிறார், அந்த புதையல்களை காக்கின்ற பேய்கள் இருக்குதானே, அந்த பேய்களை போல் இந்த வீடை பிடித்து கொண்டிருப்பதால் தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்த வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் இருக்கின்றதாகவே பேய்களை விரட்ட எங்களுக்கு வேறு மாற்று வழிகள் இருக்கின்றது, அதற்கு முன்னதாக அவர்களாக சென்று விடுவது அவர்கள் வகித்த பதவிகளுக்கு நல்லது என்று இப்படி ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். குறிப்பாக நான் இந்த விடயத்தை கூறியாக வேண்டும். இந்த வீடு புனரமைப்பதற்காக என்னென்ன செலவுகள் இடம்பெற்றிருக்கின்றது என்று கணக்கு பார்க்கும் போது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் வரை நானூற்று எழுபத்தி இரண்டு தசம் ஐந்து ரெண்டு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கின்றதாகத்தான் கணக்குகள் கணக்கு அறிக்கைகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த கணக்குகள் நேற்று அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ அவர்கள் குறிப்பிட்டு கூறியிருந்தார். அந்த விடயங்களை நாங்கள் உங்களுக்கு கூறுவதற்கு விரும்புகின்றோம். அந்த வகையில் இந்த வீட்டை புனரமைப்பதற்காக, அதாவது இந்த வீட்டை மேலும் ஆள வேண்டும், அனுபவிக்க வேண்டும், தொடர்ச்சியாக இந்திய வீட்டிலேயே வசிக்க வேண்டும் என்று ஆசையிலே அரச பணம், அதாவது மக்களுடைய பணம், உங்களுடைய எங்களுடைய பணத்திலே மில்லியன் கணக்கில் இந்த வீடை புனரமைத்து ஆடம்பரமாக இருக்கின்ற வீட்டை மேலும் ஆடம்பரமாக அழகுபடுத்துவதற்கு இவ்வாறு செலவு செய்யப்படுகிறது. பார்ப்போம் வந்து இந்த என்னென்ன விடயங்கள் என்று. கட்டட உபகரணங்களுக்காக, இந்த வீட்டில் கட்டட உபகரணங்களுக்காக நூற்று நாற்பது மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் சிவிலின் வேலைகளுக்காக முப்பது தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. டிசைன் ஃபெப்ரிகேஷனுக்காக முப்பத்தி இரண்டு தசம் ஒன்று ஏழு மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. மின்சார உபகரணங்களுக்காக முப்பத்தி எட்டு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. பலகை கொள்வனவுக்காக முப்பத்தி ஆறு தசம் மூன்று மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. டிம்பர் ஃப்ளோரிங் முப்பத்தி ஐந்து தசம் ஒன்று ஏழு மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. கிரானைட் வேலைப்பாடுகளுக்காக பதினைந்து தசம் எட்டு மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏசி குளிரூட்டிகள் கட்டமைப்புக்காக நாற்பத்தி ஆறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மொத்த தொகை முன்னூற்று எழுபத்தி ஐந்து தசம் ஏழு நான்கு மில்லியன். இதர செலவுகள் தொண்ணூற்று ஆறு தசம் ஏழு எட்டு, மொத்தமாக நானூற்று எழுபத்தி இரண்டு தசம் ஐந்து இரண்டு மில்லியன் ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையான இந்த காலப்பகுதியில் இந்த விஜயராம மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற இந்த வீட்டை புனரமைப்பதற்காக தன்னுடைய பதவி காலத்திலே அவர் அரச பணத்தை ஒதுக்கி இருக்கிறதாக தான் நளிந்த ஜயதிஸ்ஸ அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆகவே இவ்வாறான செலவுகள் ஏராளமாக இடம்பெற்றிருக்கின்றது. மக்கள் பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அரச பணம், இது அரச பணம், மக்களுடைய பணம், அதுதான் இந்த வீட்டை புனரமைப்பதற்காக செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதுதான் விடயமாக இருக்கின்றது. ஆகவே தொடர்ச்சியாக அரசாங்கத்தின் தரப்பில் இருந்து வலியுறுத்தப்பட்டு வருகின்றது, இந்த வீட்டை விட்டு வெளியேறுமாறு, இந்த வீட்டை அரசாங்கத்திற்கு ஒப்படைத்து விட்டு மரியாதையாக, எங்களுக்கு தெரியும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச முப்படைகளை நிர்வகித்தவர், அதே போல் ஜனாதிபதியாக பதவி வகித்தவர், பிரதமராக பதவி வகித்தவர். அவை இந்த வீட்டையே பேய்களைப் போல் பிடித்துக் கொண்டிருக்காமல் மரியாதையாக நீங்கள் வகித்த பதவிகளுக்கு அந்த அவமானத்தை சேர்த்து கொள்ளாமல் மரியாதையாக ஒப்படைத்து விட்டு செல்லுமாறு தான் அந்த அரசாங்கத்திலிருந்து தெரிவிக்கப்படுகின்றது, கூறப்படுகின்றது. பார்ப்போம். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சனுடைய ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி அவரோடு கூட நேற்றைய தினம் ஊடக சந்திப்பு நடத்தி இந்த விடயம் தொடர்பாக பேசியிருந்தார். குறிப்பாக அவர் சொன்ன விடயம் என்னவென்றால், எழுத்து மூலமாக அறிவிப்பதற்கு ஏன் யோசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள், உடனடியாக எழுத்து மூலமாக அறிவியுங்கள், சட்ட ரீதியாக நடைமுறைப்படுத்துங்கள் என்றெல்லாம் பல விடயங்களை தெரிவித்திருந்தார். அதற்கு தான் இந்த அரசாங்கம் காலம் தாழ்த்தி கொண்டிருப்பதற்கான காரணம் என்னென்றெல்லாம் கேள்வி எழுப்பினார். அதற்கும் அவர் பதில் கூறியிருந்தார். எழுத்து மூலமாக மாத்திரமல்ல, பார்லிமெண்டத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பல தடவைகள் அறிவித்தும் கூட இன்னமும் இவர்கள் இந்த வீட்டை விட்டு செல்வதற்கு மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வீட்டை பிடித்த வண்ணம் இருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், இப்பொழுது இந்த இல்லத்திற்குள்ளே பிரித் பண, அதாவது பௌத்த மதத்தின் அடிப்படையில் சிறப்பு வழிபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக எங்களுக்கு தெரியும். ஒரு செய்தியும் கிடைத்தது. அந்த வழிபாடுகள் ஏழு நாட் வழிபாடு. அதற்காக நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்சனுடைய கட்சி தொண்டர்கள், நண்பர்கள், தோழர்கள், அரசியல் சக அரசியல்வாதிகள் அனைவருமே வீட்டிற்கு வந்திருந்தார்கள் தொடர்ச்சியாக. அந்த வகையில் அப்போது தான் இந்த விடயம் தெரிய வந்தது. ஏழு நாள் பிரித் பண ஓதும் அந்த வழிபாடு இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ராஜபக்சங்களை காப்பதற்காக அவர்களுக்கு நலம் நலம் வேண்டி அந்த வழிபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அந்த தகவல் இங்கு பதிவாகக்கூடியதாக இருந்தது. ஆகவே இதுதான் நிலவரம். இப்பொழுது அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து இந்த கணக்குகள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அரச அரச பணம், மக்கள் பணத்தை செலவு செய்து இந்த வீட்டை புனரமைப்பதற்கு எவ்வளவு வேலைப்பாடுகள் இடம்பெற்றிருக்கிறது என்று எங்களுக்கு இப்பொழுது தெரிய வருகின்றது. ஆகவே இந்த அரசாங்கம் இந்த வீட்டிற்கு, அரச சொத்துடைய இந்த வீட்டிற்கு மேலும் செலவழிக்காமல் இதை முறையாக ஒப்படைக்குமாறு தான் அரசாங்கம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் எதிரும் நாட்களில் எப்படி இருக்கும் என்று. ஏன்னா நேற்றைய தினம் இந்த அமைச்சரவையிலே தீர்மானத்தை அறிவிக்கும் போது அவர் சொல்கின்றார், பேய்களை விரட்டுவதற்கு மாற்றுவல் இருப்பதாக அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இந்த வீட்டிலிருந்து அனுப்புவதற்கு, வெளியேற்றுவதற்கு ஏதேனும் வேறு வழிகள் கையாளப்படுமா என்பது குறித்து எம்மால் சொல்ல முடியாது. பார்க்கலாம் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள், அடுத்தடுத்த கட்ட நடத்தைகள் எப்படி இருக்கும் என்று பார்த்து அதையும் நாங்கள் உங்களுக்கு அறித்தர தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். லங்கா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயகுமாருடன் நான் டில்சன் வின்சன். நன்றி, வணக்கம்.